ஓம் நமோ வெங்கடேசாய. ஓம் நமோ
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறது என்னன்னா, திருமலா திருப்பதி தேவஸ்தானம் அப்டேட்ஸ் மற்றும் திருப்பதியில் தரிசனம் பார்ப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கு, இவற்றை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். திருப்பதியில் டிக்கெட் புக் பண்றதுக்கு ஆன்லைன், ஆஃப்லைன் இரண்டு வழிமுறை இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் ஆன்லைன் பார்த்துடலாம். இதுல ஆன்லைன்ல நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச 300 ரூபாய் டிக்கெட் புக் பண்றது. அதுக்கப்புறம் விஐபி பிரேக் தரிசனம் போலாம். ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் கட்டி, அது போக 500 ரூபாய் டிக்கெட் எடுத்துட்டு போகணும். ஆக மொத்தம் ஒரு ஆளுக்கு 10,500 ரூபாய் ஆகும். இப்போ ஆஃப்லைன் முறை பற்றி பார்க்கலாம். உதாரணத்திற்கு இப்ப நம்ம நேரடியா போய் தரிசனம் பார்க்க போறோம் அப்படின்னா, சீக்கிரம் பார்ப்பதற்கு இதுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எஸ்எஸ்டி டிக்கெட் தான். அதன் பிறகு விஐபி பிரேக் தரிசனம் கவுண்டர் போனீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அங்கு கிடைக்கலாம். அப்படி இல்லையெனில் அரசு உயர் அதிகாரிகள், தலைவர்கள் யாரேனும் கடிதம் கொடுத்தால் அதன் மூலமாகவும் விஐபி தரிசனத்தில் போகலாம். இது ஒவ்வொரு நாளும் கூட்டத்தின் அளவை பொறுத்து முடிவு செய்யப்படும். எஸ்எஸ்டி டிக்கெட்ஸ் ஆனது 10,000 முதல் அதிகபட்சம் 24,000 வரை ஸ்லாட் செய்யப்படும். இதுவும் கூட்டத்தை பொறுத்து முடிவு செய்யப்படும். இந்த வகையான தரிசனத்தில் செல்லும்போது 2லிருந்து 6 மணி நேரத்திற்குள் நீங்கள் தரிசனம் பார்த்து முடித்து விடலாம். இது அதிகபட்சமாக 12 மணி நேரம் வரை கூட செல்லலாம். இது அனைத்தும் கூட்டத்தை பொறுத்து அமையும். எஸ்எஸ்டி டிக்கெட் புக் செய்தால் இன்றைக்கு நீங்கள் தரிசனம் பார்க்க முடியாது, நாளைக்கு மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த டிக்கெட் எடுத்து தரிசனத்திற்கு போகும் பக்தர்கள் முடிந்த அளவு முன்கூட்டியே சென்று 3 மணி தரிசன டிக்கெட்டை பெறுங்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் கூட்டம் குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் விரைவில் சென்று தரிசனம் பார்ப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸ்ரீவாரி மெட்டு வழியாக நடைபாதை டிக்கெட் ஒரு நாளைக்கு 2500 வரை கூட்டத்தை பொறுத்து திருப்பதி தேவஸ்தானத்தால் அலாட் செய்யப்படுகிறது. இதில் செல்லும் பக்தர்கள் பூதேவி காம்ப்ளெக்ஸில் டிக்கெட் எடுத்துக்கொள்.
நாம இப்ப அடுத்ததாக பார்க்க இருப்பது எஸ்எஸ்டி டோக்கன் பற்றிய விவரங்கள். கடந்த சில நாட்களாக 12,000 டிக்கெட்டுகள் மட்டுமே கொடுக்கப்பட்டு வந்த நிலையில் 23ஆம் தேதி மற்றும் 24ஆம் தேதியும் அதே நிலை தொடர்கிறது. அனைத்து டிக்கெட்டுகளும் 2 மணி நேரத்தில் முடிந்து விடுகின்றன. ஸ்ரீவாரி மெட்டு வழியாக டிக்கெட் 2000 மட்டுமே விநியோகிக்கப்படுகின்றன. இலவச தரிசனம் செல்லும் பக்தர்களுக்கு அதிகபட்ச தரிசன காத்திருப்பு நேரம் 18 மணி நேரமாக உள்ளது.
இது நாளை சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இன்னும் கூட்டம் அதிகமாகும் காரணத்தினால் காத்திருப்பு நேரம் அதிகமாகலாம் என்று கருதப்படுகிறது. இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை தினமும் பெற திருமலா திருப்பதி தர்ஷன் அப்டேட் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிருங்க. நண்பர்களே, நன்றி, வணக்கம்.